என் அன்பு சகோதர சகோதரிகளை எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. குரூப் 4க்கு புது சிலபஸ்ல டெய்லி டெஸ்ட்டுக்கான நோட்ஸ் வந்து நம்ம எப்படி கொடுக்குறோம் அப்படின்னு கொஞ்சம் பாருங்களேன். கண்டிப்பா ஆச்சரியப்படுவீங்க. ஏன்னா பெரிய இன்ஸ்டியூட்ல கூட இந்த மாதிரி கொடுக்க மாட்டாங்க. என்னன்னா இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு இன்னைக்கு டேட்டுக்கு 7th புக்ல 3வது இயல்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம சிலபஸ் வைஸா என்னென்னலாம் கவர் ஆகுதோ அதை நோட்ஸ் கொடுத்துருக்கோம். இதுல புக் பேக்ல மெத்தை வீடு என்று குறிப்பிடப்படுவது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு ஆன்சர் வந்து மாடி வீடு. இது புக் பேக்ல இருக்கு, போய் செக் பண்ணுங்க. இந்த கேள்வி 2022 தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ல வந்து கேட்டாங்க. 92வது கேள்வியா நீங்க கொஞ்சம் அப்படியே பாருங்க. அப்படியே ஈயடிச்சான் காப்பி மாதிரி மெத்தை வீடுன்னா மாடி வீடுன்னு ஆப்ஷன் டில இருக்கு. அதே தாங்க புக்கில் இருக்கிறது அப்படியே கட் அண்ட் பேஸ்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்தது கீழே வருவோம். கீழே இந்த அயர் சொற்கள் தமிழ் சொற்களை, அயர் சொற்களை தமிழ் சொற்களா கண்டறிய சொல்லி சிலபஸ்ல கொடுத்துருப்பாங்க. அதுக்கு ரிலேட்டடா ஒரு 4 இருக்குது. என்னன்னா ஒன்று பொக்கிஷம் அப்படின்னா செல்வம், அப்புறம் வந்து சாஸ்தி ஜாஸ்தி ஆகுதுப்பா அப்படின்னு சொல்லுவோம்ல மிகுதி, அதுக்கப்புறம் வந்து விஸ்தாரமாகுதே அப்படின்னு நம்ம சொல்லுவோம், அதுக்கு பெரும் பரப்பு, சிங்காரம் அப்படின்னா அழகு, சீரி சிங்காரம்லாம் சொல்லுவோம்ல நம்ம கிராமத்துல. அப்போ இதுதான் அயர் சொற்கள், புரியுதுங்களா? இந்த நாலுமே 2024 டிஎன்பிஎஸ்சியில எலிஜிபிள் டெஸ்ட்ல கேட்டாங்க. இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் கொஸ்டினாவே கேட்டிருக்காங்க, பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறி அப்படின்னு சொல்லிட்டு பொக்கிஷம், சாஸ்தி, விஸ்தாரம், சிங்காரம் அப்படிலாம் கேட்டிருக்காங்க. அடா அடா அடா, அப்படியே டைரக்ட் கொஸ்டின். இப்ப கேட்டா இந்த கேள்வி அப்படியே டைரக்டா கேட்கலாம், சரிங்களா? எப்படி கொஸ்டின் கேட்கறாங்கன்றதும் நமக்கு தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கப்புறம் நம்ம சிலபஸ்ல மருவு ஊ அப்படின்றது ஒன்று புதுசா சேர்த்திருப்பாங்க, ஊர் வந்து எப்படி மருவி வந்திருக்கு அப்படின்னு. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய புக்ல வந்து தெரிந்தும் தெளிவோம் அப்படின்ற ஒரு கலர் பாக்ஸ் கொடுத்து வச்சிருக்காங்க. இதுல வந்து கொஞ்சம் நேம் கொடுத்துருக்காங்க. என்னன்னா தஞ்சாவூர்னா தஞ்சை தான் தஞ்சாவூரா மாறிடுச்சு, நெல்லை தான் திருநெல்வேலியா மாறிடுச்சு. அதே மாதிரி எடுத்துக்காட்டா கோவை, குடந்தை, எந்தை, போது, சோநாடு அப்படின்னு கொடுத்து வச்சிருக்காங்க. இதுல முக்கியமா நல்லா கவனிங்க, கூர்ந்து கவனிங்க. இதுல வந்து பாருங்களேன், இந்த கேள்விக்கு ரிலேட்டடா 2024 டிஎன்பிஎஸ்சி எலிஜிபிள் டெஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, கோவைனா கோயம்புத்தூர் கொடுத்துருக்காங்க, திருச்சின்னா திருச்சிராப்பள்ளி, குடகை அப்படின்றது கும்பகோணம், சரிங்களா? 3 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்தது 2022 டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல ஒன்று கேள்வி கேட்டிருக்காங்க, எது சரியா பொருந்திருக்கு அப்படின்னு. நெல்லைனா திருநெல்வேலி, ஓகேவா? நான் அந்த புக்ல இருக்கிறத மட்டும் சொல்றேன், சரிங்களா? அதுக்கு அடுத்ததா இதே 2022 இன்னொரு எக்ஸாம்ல வந்து பாத்தீங்கன்னா தஞ்சாவூர்னா தஞ்சை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நீங்க செக் பண்ணுங்க, நான் லிங்க் கொடுக்குறேன். அதுக்கு அடுத்ததா இங்க பாருங்க, சோநாடு அப்படின்னா அதாவது ஆமா சோநாடுனா சோழ நாடு அப்படின்னு கொடுத்துட்டாங்க. இப்போ நான் இது வரைக்கும் எல்லாமே கொஸ்டின் அனலைஸ் பண்ணிட்டுங்க. இதுல நம்ம 7th புக்ல இந்த எடுத்துக்காட்டுல வந்து பாத்தீங்கன்னா அங்கே பாருங்க, நான் அங்கேயே வந்துடுறேன். எடுத்துக்காட்டில் இப்போ கோவை பார்த்தாச்சு, குடந்தை பார்த்தாச்சு, சோனாடு பார்த்தாச்சு, எந்தை போது இது வரைக்கும் கேட்கல. ஓகேவா? இங்கே தஞ்சாவூரும் பார்த்தாச்சு, தஞ்சை நெல்லையும் பார்த்தாச்சு. அப்போ இந்த ரெண்டு வார்த்தைக்கு இல்லை, இந்த ரெண்டு வார்த்தைக்கு நான் ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுத்துருக்கேன். நம்ம டெய்லி டெஸ்ட் பேட்ச் நீங்கள் அட்டன் பண்ணால் தெரியும். கீழே டிஸ்கிரிப்ஷனில் கூட டெஸ்ட் லிங்க் கொடுத்துருக்கேன், நீங்கள் அதில் போய் பாருங்கள். இந்த ரெண்டுத்துக்கான மீனிங் கொடுத்துருப்பேன். அப்போது இப்போ வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாமில் ஒன்று டைரெக்டாக இந்த கோவை, குடந்தை, சோனாடு, தஞ்சை, அதுக்கப்புறம் நெல்லை கேட்கலாம். அதெல்லாம் ப்ரீவியஸ் இயர் கொஷின் மாதிரியே இருக்கும், டக்குன்னு அட்டன் பண்ணுறீங்க. ஆனால் எந்தன்னு கேட்டால் போதுன்னு கேட்டா அடக்கடவுளே, அப்போ என்ன பண்ணோம்? புரியுதுங்களா? அப்போ நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷினோட ஒப்பிட்டு புக்கை படிக்கணும். அப்போ இயல் வைஸாக புக்கு நீங்கள் படிக்கிறதால டைரக்ட் கொஷின் எடுக்க முடியும், ஈஸியாக முழு மதிப்பெண் வாங்க முடியும். சொல்கிறது புரியுதுங்களா? அதனால தான் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், டெய்லியுமே நம்மளுடைய ஸ்டடி பிளானே 45 நாள் பிளானு, 6th 10th வரைக்கும் ஒவ்வொரு இயல் எடுத்து அந்த இயல்ல வந்து எதெல்லாம் வந்து புது சிலபஸ்ல கவர் ஆகுதோ அதை மட்டும் கட் பண்ணி உங்களுக்கு நோட்ஸ் கொடுத்துருவோம். அதுக்கு ரிலேட்டடா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை ஒப்பிட்டு தான் டெஸ்ட்டு. சும்மா நாங்களே கிரியேட் பண்ற கொஸ்டின் கிடையாது. நம்ம டெஸ்ட் கொஸ்டின் எல்லாமே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினாக தான் இருக்கும். அதனால தான் டைரக்ட் கொஸ்டின் நம்மளுது வருது. புரியுதுங்களா? பாருங்க எப்படி நோட்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். இன்னும் கொஞ்சம் எக்ஸாம்பிள் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ இதை இந்த டெஸ்ட்லாம் நீங்கள் எப்படி அட்டன் பண்ணணும்னா நான் சொல்கிறேன், ஃபுல்லாக பாருங்க. முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போகிற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு 2 லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. உங்களோட டெஸ்ட்டு நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வரோம். சார் எங்கிட்ட Telegram ஆப்பே இல்லை, ஒன்லி WhatsApp மட்டும்தான் சார் யூஸ் பண்ணுறேன் அப்படின்றவங்களுக்கு நம்பர் கொடுக்குறேன். 9442430457 இந்த எண்ணுக்கு ஆணா இருந்தால் பிரதர் அப்படின்னும் பெண்ணா இருந்தா சிஸ்டர் அப்படின்னும் ஒரு WhatsApp பண்றீங்க. ஏன்னா நம்ம பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியாக மெயின்டைன் பண்ணிட்டு வரோம் ஒரு சேஃப்டிக்காக. இந்த நான் இப்போ ஒரு இயல் வச்சு தான் சொல்லிட்டு இருக்கேன். இப்படிதான் நம்ம டெய்லி நோட்ஸ் கொடுப்போம். 7th புக்கில் 3வது இயல்ல கலைச்சொற்கள் கொடுத்துருப்பாங்க. கலைச்சொற்கள் பொறுத்த வரைக்கும் 10 + 5 15 கேள்வி கேட்பாங்க. கரெக்டுங்களா? பிறமொழி சொற்களை எடுத்து எழுதல் ஒரு 5 கேள்வி, கலைச்சொற்கள் வந்து ஒரு 10 கேள்வி. கரெக்டா? 15 கேள்வி கேட்குறாங்க. அதில் இங்கே பாருங்க, இது சட்டத்துக்கு ரிலேட்டடாக கொடுத்துருக்காங்க. நம்ம சிலபஸ் நீங்கள் எடுத்து பார்த்தா தெரியும், கலைச்சொற்கள்ல சட்டம் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு 8 இருக்குதுங்க.
இதில் எப்படி கொஸ்டின் கேட்பாங்கன்றதுக்கு நம்ம பாருங்க ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ஒப்பிட்டு இருக்கோம். இது வந்து 2023 நினைக்கிறேன், எனக்கு எக்ஸாம் இதுவும் தெரியல, நேம் இருக்கு பார்த்துங்க. இங்கே பாருங்களேன், ஈக்குவாலிட்டி இச்சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை கண்டறி, சமத்துவம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் ஆப்ஷனும் நீங்கள் பார்க்கணும். இதில் இருக்கிற ஆப்ஷன் பாருங்க, ஒற்றுமை, முழக்கம்லாம் இருக்குல்ல, இதெல்லாமே நம்ம புக்கில் இருக்குதுங்க. சரிங்களா? ஸோ பாருங்க, எட்டாவதா சமத்துவன்றது ஈக்குவாலிட்டி, இதில் ஒற்றுமை, முழக்கம் இதெல்லாமே அப்படியே புக்கில் இருக்குதான் கேட்டிருக்காங்க. புரியுதுங்களா? அதில் இருக்கிற ஆப்ஷன் கூட புக்கில் இருக்குதான் கேட்டு வச்சிருக்காங்க. புரியுதுங்களா? இது ஒரு ப்ரூஃப் ஆயிடுச்சு. இன்னொன்று இங்கே மேலே பிரித்து எழுதுக, பிரித்து எழுதுக நம்ம சிலபஸில் இருக்குது. சரிங்களா? அதில் வராங்களே, நான் எல்லாமே ப்ரீவியஸ் இயர் கொஷின் தான், உங்களுக்கு ஒரு உதாரணத்துக்கு தான் ஒரு ஒரு கொஷின் வச்சுருப்போம். சரிங்களா? மோஸ்ட்லி எல்லாமே கேட்டுருவாங்க. ஓகேங்களா? இங்கே கூட பாருங்களேன், பூங்கதவு அப்படின்னு பூட்டு கதவு, 1 செகண்டு, சாரி டங்கு ஸ்லிப் ஆயிடுச்சு, இருமல் வந்துருச்சு. பூட்டும் கதவு அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இதை வந்து பிரித்து எழுத சொல்லியிருக்காங்க. இந்த கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா இதை பாருங்களேன், 2024 TNPSC எக்ஸாம்ல தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ல 54வது கேள்வியை கேட்டாங்க. சரிங்களா? அப்படியே டைரக்டா கேட்டு வச்சிருக்காங்க. இப்படிதான் டைரக்டா கேட்பாங்க. சரிங்களா? ஸோ இந்த புக் பேக்கில் இருக்கிற கொஸ்டின் அப்படியே கேட்டு வச்சிருக்காங்க. ஓகேங்களா? தெளிவா புரியுதுங்களா? இந்த மாதிரி தான் நம்ம என்ன பண்றோம், ஒரு புக்கை எடுத்து எதெல்லாம் நம்ம சிலபஸ்ல கவர் ஆகுது அதெல்லாம் பிரித்து உங்களுக்கு வித் ஆன்சராகவே நோட்ஸ் கொடுத்துருவோம். இதுக்கு ரிலேட்டடாக Online Test வைப்போம். நீங்கள் நோட்ஸ் படித்தா மட்டும் போதாது, ஏன்னா ஆன்லைன் டெஸ்ட்டில் கேட்காத கேள்வி. இப்போ ஒரு உதாரணத்துக்கு பாருங்களேன், இந்த இடத்துல நம்ம மருவு பார்த்தோம்ல, அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ப்ரீவியஸ் இயர் கொஷின் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கோவை, குடங்கை, சோனாடுலாம் பார்த்துட்டீங்க. ஆனால் அந்த எந்த இப்போது பார்த்துருக்க மாட்டீங்க, அது நம்ம டெஸ்ட்டில் இருக்கும். அப்போ நீங்கள் இந்த டெஸ்ட் அடிக்கும் போது உங்களுக்கு டைரெக்டாக மாறிடும், எல்லாமே கவர் ஆகிடும், 100% கவர் ஆகிடும். அப்போ நோட்ஸும் படிக்கணும், கூடவே டெஸ்ட்டும் எழுதிடணும். எப்போ ஃப்ரீயாக இருக்குங்களோ அப்போ டெஸ்ட் எழுதிக்கலாம். சரிங்களா? புரியுதுங்களா? தெளிவாக புரியுதுங்களா? சூப்பருங்க. சரி, இப்போ நான் அந்த டெஸ்டெல்லாம் எப்படி சார் அடிச்சு பார்க்கறதுன்னா, முதல்ல குரூப்பில் ஜாயின் பண்ணுறங்க. குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டா டெய்லியுமே உங்களுக்கு வந்து நோட்ஸும் டெஸ்ட்டும் கொடுத்துருவோம். சரிங்களா? இல்லை இதுக்கு முன்னாடி நான் அந்த டெஸ்ட்லாம் பார்க்கணும், இப்போ நான் வந்தேன் 7th book தான் இருக்குது, 6th புக்கில் நடத்திருப்பீங்கள்ல, அது எப்படி சார் பார்க்கணும்னா, நம்ம 6th புக்கில் வந்து 500க்கு மேற்பட்ட கேள்விகள் புது சிலபஸ் வைஸாகவே நடத்தியாச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் திங்கக்கிழமை திங்கக்கிழமை மாடல் டெஸ்ட் நடத்திட்டு இருக்கோம். அது 3வது டெஸ்ட்டு ஓடிடுச்சு. இதுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்க, மின்னல் வேக கணிதத்தோட official website போயிடுங்க. இப்போ நான் கீழே கூட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். சரிங்களா? மின்னல் வேக கணிதம் .in இருக்கும். கீழே டிஸ்கிரிப்ஷனில் மின்னல் வேக கணிதம் .in அப்படின்னு இருக்கும். இந்த பேஜுக்கு வந்துடுங்க. இந்த பேஜுக்கு வந்துட்டீங்கன்னா இதை பாருங்களேன், ஃபஸ்ட்டாகவே உங்களுக்கு தனியாகவே கொடுத்துருப்போம். இதில் தமிழ் டெய்லி டெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கீழே எழுதியிருப்பேன். 2025 நியூ சிலபஸின் அடிப்படையில் 6th 10th வரைக்கும் இப்போதைக்கு ரன் பண்ணிட்டு இருக்கோம். 11th 12th போகலான்னு பிளான் இருக்குது. முதல்ல 10th வரைக்கும் முடிச்சிடலாம் அப்படின்றதுக்காக இப்போதைக்கு இந்த பிளான் போட்டு இதுக்கான டெஸ்ட் லிங்க் இருக்கும் வித் நோட்ஸோட. Next weekend test. இந்த வீக்கெண்டு டெஸ்ட்டு பொறுத்த வரைக்கும் 30 டெஸ்ட்டு நம்ம போட்டிருக்கோம். இந்த 30 டெஸ்ட்டுமே ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு பொது தமிழ் எடுத்த அந்த சார் தான் எடுத்து கொடுக்குறாரு. இது ரொம்ப முக்கியம், சரிங்களா? அதுக்கப்புறம் நம்ம கரண்ட் அஃபேர் இப்போதைக்கு ரன் பண்ணிட்டு இருக்கோம். கடந்த ஒரு 10 மாதம் கரண்ட் அஃபேர் கொடுக்கலாம் எக்ஸாம் வரைக்கும் அப்படின்னு பிளான் பண்ணி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதத்துலேருந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். டெய்லி ஒரு 10 கொஸ்டின் இருக்கும் டேட் வைஸாகவே, அதை நீங்கள் அட்டன் பண்ணி பார்த்துக்கலாம். இதில் நான் முதல்ல டெய்லி டெஸ்ட் காமிக்கிறேன், அதில் தான் சூப்பராக இருக்கும் நோட்ஸு. அதுக்கு என்ன பண்ணுங்க, இது இருக்கு பாருங்க, டெஸ்ட்டு அப்படின்னு இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ண உடனே இப்போதைக்கு 6th book ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக இருக்கும், சரிங்களா? இதை பாருங்க, கீழே வந்துட்டீங்கன்னா அழகாக பாருங்க, டேட் வைஸாகவே கொடுத்துருப்பேன். ஏன்னா நம்ம டெய்லி டெஸ்ட் தான் நடத்திட்டு இருக்கோம். இப்போ 2/1/2025 அன்னைக்கு 6th புக்கில் இயல் 9ல் நம்ம என்ன பண்ணியிருப்போம், 29 கேள்வி டெஸ்ட்டாக வச்சுருப்போம். அது தனித்தனியாக பிரித்து கொடுத்துருப்பேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இங்கே நோட்ஸ் தனியாக இருக்கும். அதுக்கப்புறம் இப்போ சொல் பொருளாக 10 கொஸ்டின் இருக்கும், அகர வரிசையாக 8 கொஸ்டின் இருக்கும், எதிர் சொல்லா 11 கொஸ்டின் இருக்கும், சரிங்களா? சிலதெல்லாம் ரொம்ப சின்னதாக இருக்கும், ஏன்னா அதில் அவ்வளோவா இருக்காது இலக்கணம் சார்ந்தது. சில தலைப்பு எடுத்துன்னா அங்கே பாருங்க, இப்போ இதே இயல் 8 எடுத்துக்கிட்டீங்கன்னா 55 கேள்வி, புரியுதுங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிரித்து எழுதுக, சொல் பொருள், ஒரு பொருள் தரும் பல சொற்கள், அதுக்கப்புறம் ஒலி வேறுபாடு, வினாவிடை, இதெல்லாம் இருக்குது. ஸோ ஒரு யூனிட் அதிகமாக இருக்கும், பல்காக இருக்கும், ஒரு யூனிட் கம்மியாக இருக்கும். ஸோ அதெல்லாம் நம்மளால சொல்ல முடியாது இல்லையா? ஏன்னா நம்ம ஒவ்வொரு இயலாக நம்பளும். இப்போ நீங்கள் படிக்கிற மாதிரி நாங்களும் ஒவ்வொரு இயலாக தேடி பார்த்து ப்ரீவியஸ் இயர் கொஷினோட ஒப்பிட்டு டெஸ்ட்டாக வச்சுட்ருக்கோம், சரிங்களா? அதனால் வந்து பார்த்தீங்கன்னா புதுசு அப்படின்றதால ரொம்ப ஈஸியாகவே இருக்கும் கொஷின். ஏன்னா இது உங்களுக்கு புதுசுனா எல்லாருக்குமே புதுசு. ஏன் இப்போ நான் இந்த ஸ்டாப் எடுக்கிறாங்கல்ல, அவங்களுக்கும் அது புதுசு தான். ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சிலபஸ் பார்க்கல. கடந்த 10 வருஷமா இதுக்கு முன்னாடி இருந்துச்சுல்ல 52 தலைப்பு 3 பகுதியாக பிரிச்சு அதுதான் இருந்துச்சு. 2013ல இருந்து அப்படிதான் இருந்துச்சு. 2025ல தான் மாத்திருக்காங்க, இலக்கணத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. அப்படின்னும் போது இந்த சிலபஸ் எல்லாருக்குமே புதுசு தான். ஆனால் நாங்கள் என்ன பண்ணுறோம், ஒரு படி எக்ஸ்ட்ரா போயிட்டு அவங்க டிஎன்பிசியாக கூட ட்ராவல் பண்ணுறோம். அவங்க என்ன மாதிரி வடிவத்தில் கொஸ்டின் கேட்குறாங்களோ அதே வடிவத்தில் நம்ம டெஸ்ட் கொடுக்குறோம். அப்படின்னும் போது டைரக்ட் கொஸ்டின் கன்ஃபார்மு, ஈஸியாக 100க்கு 100 வாங்கிடலாம். புக்கே இல்லைனா கூட பரவாயில்ல, எதுவும் மெட்டீரியலே இல்லைப்பா, எனக்கு ஒன்றுமே தெரிலப்பா, பரவாயில்லைங்க, நம்ம கொடுக்குற டெய்லி டெஸ்ட் அட்டன் பண்ணாவே போதும். ஏன்னா 6th புக்லேயே 500 கொஸ்டின், இது 6th book, 7th புக்குனா 750 இருக்கும். இதே என்ன 10th புக்குனா 1000 கொஸ்டின் கூட வரும். ஏன்னா 10th 9th எல்லாம் முக்கியம், அதெல்லாம் ஒரு 50 கேள்வி கூட கேட்பாங்க. ஓகேவா? ஸோ அதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணலாம், கூடவே ட்ராவல் பண்ணிட்டு வந்தால் போதும். ஒரு 45 நாள் தான் உங்ககிட்ட கேட்குறேனே, அதுலேயே 12 நாள் முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு 12வது நாள். ஓகேவா? ஸோ 12 நாள் முடிஞ்சு போச்சு. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 33 நாள் தான். அழகாக முடிச்சுட்டுன்னு வச்சுங்க, கம்ப்ளீட்டாக நம்மக்கிட்ட ஒரு டேட்டா பேஸ் இருக்கும். அதை வச்சுக்கிட்டு ரிவிஷன் அடித்தாவே போதும். கொஷின் எவ்வளோக்கு எவ்வளோ அடிச்சு பார்க்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களால் ஸ்கோர் பண்ண முடியுங்க. ஃபைனலாக ஒரு விஷயம் சொல்கிறேன், தெளிவாக புரிஞ்சுங்க. நீங்கள் என்ன புக் வச்சுருந்தாலும் எவ்வளோக்கு எவ்வளோ கொஷின் அடித்து பார்க்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ டைரக்ட் கொஷினாக வரும், ஈஸியாகவும் இருக்கும். இந்த மாதிரி படித்தா போதும். இப்போ பாரதியார் படித்தா பாரதியாருக்கு ஒரு பக்கம் நான் படித்து முடிச்சிட்டோம்பா, அதில் இருந்தால் கொஷின் வரும், டைரெக்டாக வரும்னு சொல்லலாம். ஆனால் இப்போ அப்படி கிடையாது. நீங்கள் இப்போ மரூஉ அப்படின்னு சொல்கிறோம், அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 7th புக்கில் இருக்குது, 10th புக்கில் இருக்குது, அதில் இல்லாதும் கேட்பாங்க. அப்போ அதுக்கு நம்ம என்ன பண்ணோம், ஒரு 100 கொஷின் அடிச்சு பார்க்குறோன்னு வச்சுங்க, 100 கொஷின் தாண்டி வராது. ஆனால் புத்தகத்தில் 10-15 தான் இருக்கும். அப்போ 10-15 விட கூட அடிஷ்னலாக நம்ம எவ்வளோ பண்ணோம், புக்கில் இருக்கிறது 20%, 80% கொஷின்ஸ் அடிச்சு பார்க்கணும். இவ்வளோதாங்க, இதான் உண்மை. நீங்கள் நம்புறீங்களோ இல்லையோ அதை நாங்கள் செய்கிறோம். அந்த 80% நாங்கள் டெய்லி டெஸ்ட் கொடுக்குறோம். நீங்கள் ஒன்றும் பண்ண வேணாம், கூடவே ட்ராவல் பண்ணி எல்லா டெஸ்ட்டும் அடிச்சு பார்த்துட்டு வாங்க, கொடுக்குற நோட்ஸை படிச்சுட்டு வாங்க. ஈஸியாக டைரக்ட் கொஷின் எடுத்து நான் காட்டுறேன், அதுக்கு நான் கேரண்டி. சரிங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பிளான் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். Bye brother and sister.